வணக்கம் தமிழ் மக்களே. இன்னைக்கு அம்மனுக்கு 11 பொருட்கள் கொண்டு அபிஷேகம் பண்ண போகிறேன். இன்னைக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு காரணம், இன்னைக்கு என் கணவருக்கு பிறந்த நாள். நான் வந்து இதே என் கணவருக்கு பிறந்த நாள்னால் ஒரு பால் அபிஷேகம் கூட பண்ணிவிட்டு விட்டுருவேன். இது வந்து நான் ஏற்கனவே அம்மன்கிட்ட வேண்டிக்கிட்ட ஒரு வேண்டுகோள். என் பொண்ணு வந்து முதல் மாதம் சம்பளம் வாங்கினதும் 3 அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணணும்னு நினச்சேன். ஒன்று என் வீட்டு காவல் தெய்வம், இன்னொன்று என் வீட்டு குலதெய்வம், இன்னொன்று வராகி அம்மன். அன்றைக்கி நான் வராகி அம்மன் கிட்ட போய் அந்த வேலை என் பொண்ணுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நான் கோரிக்கை வச்சேன். அந்த அம்மன் நிறைவேற்றினாங்க. நான் வந்து அன்றைக்கே அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்துட்டு அந்த கோரிக்கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் சிறப்பாக அபிஷேகம் பண்ணுவாங்க கோயிலில், அந்த மாதிரி ஒரு வேண்டுதலையும் வச்சுட்டு வந்தேன். அது வந்து வராகிக்கு பஞ்சமிக்கு பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். முதல் முதல் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தால் மூடி இருந்தது. அவங்கக்கிட்ட நேரில் தான் போய் சொல்லணும்னு சொன்னாங்க. அதனால் வந்து அவங்க ஃபோன் நம்பரோ இதுவோ இல்லை. எங்களுக்கு குலதெய்வம் வந்து பச்சையம்மன் கோயில். அவங்கள நேரில் பார்த்து சொல்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகிடும். அதுக்குள்ளேயும் என் கணவருக்கு பிறந்த நாள் வந்ததுனால நம்ம வீட்டு காவல் தெய்வத்துக்கே முதல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு காவல் தெய்வத்துக்கு முதல் முதல் அபிஷேகம் பண்ணி முடிச்சாச்சு. இது வந்து என் பொண்ணு சம்பளம் வாங்கினதுனால அம்மனுக்கு வேண்டின வேண்டுதல். இன்றைக்கி என் கணவருக்கு பிறந்த நாள்ன்றதுனால இன்றைக்கி நான் இதை லைவாக உங்களுக்கு காமிக்க விரும்புகிறேன். முதல் முதல் நான் பண்ண அபிஷேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடம்ப பொடி. கடம்ப பொடியில் அபிஷேகம் பண்ணி ஆர்த்தி காமிச்சியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலில் அபிஷேகம் பண்ணியாச்சு. பாலில் நான், எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் அம்மா 3 பேரும் பண்ணோம். அதுக்கப்புறம் குங்குமம் மஞ்சா வச்சு மறுபடியும் வந்து தீபார்த்தனை காமிச்சாச்சு. நாங்கள் வந்து தீபார்த்தனை வந்து ஊதுவத்தியில் தான் காமிப்போம், ஊதுவத்தியில் தான் காமிப்போம். அப்புறம் மூணாவது தயிரில் பண்ணுறேன். தயிர்லேயும் பண்ணி தீபார்த்தனை காமிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து விளக்கெரியது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து இங்கே காற்றுக்கு வந்து விளக்கு ஏற்றி ஊதுவத்தி ஏற்றி அம்மனுக்கு தீபார்த்தனை காமிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வந்து வெட்ட வெளியாக உள்ள கோயில், அதனால தான். அதுக்கப்புறம் நாலாவதாக பார்த்திங்கன்னா மஞ்சள். மஞ்சளை வந்து நாலாவதாக பண்ணேன். எது எது எப்பப்போ பண்ணணுன்றது தெரியாது. இது வந்து ஒரு வாட்டி கோயிலில் வந்து நோட் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி நான் பண்ண ஆரம்பித்தேன். அஞ்சாவதாக குங்குமம். குங்குமம் அபிஷேகம் பார்க்குறது அம்மனை வந்து அந்த குங்குமம் வந்து சிவப்பு நிறத்தில் அம்மனை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நேரில் வீடியோவில் அந்த அளவுக்கு கிளியராக தெரியல, நேரில் நல்லா தெரியும். ஆறாவதாக பார்த்திங்கன்னா தேன். தேனை வந்து அம்மனுக்கு ஊற்றிட்டு நல்லா வந்து தடவி விடணும். ஏன்னா ஒரே இடத்துலையே நின்றுடும். அதனால் தேனை வந்து ஊற்றினா ஃபுல்லாக தடவி விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழாவதாக திருநீர். ஏழாவதாக திருநீர் பண்ணோம். இனிமேல் பண்ணுற ஐட்டங்கள்லாம் வந்து வாசனை கூடிய ஐட்டமாக பண்ணணும். அதை வந்து கடைசியாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அம்மன் வந்து வாசனை ஐட்டங்களை கடைசியாக பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணும்போது ஒரு நறுமணம் இருக்கும். அதனால் ஏழாவதாக திருநீறு, எட்டாவதாக பன்னீர். பன்னீரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்பதாவது பார்த்திங்கன்னா இளநீர். இளநீரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 10வதாக சந்தனம். சந்தனத்தை முடிச்சுட்டு நடுவில் ஒரு டவுட்டு எத்தனை முடித்தோன்றதை கவுண்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 11வது ஸ்வர்ணாபிஷேகம். ஸ்வர்ணாபிஷேகத்துக்கு வந்து எந்த கோயில்லையுமே வந்து ஸ்வர்ணாபிஷேகம் வந்து இப்போல்லாம் நகை வாங்குறது கிடையாது. இந்த கோயில் வந்து எங்கள் கோயிலுன்றதுனால நாங்களே அபிஷேகம் பண்ணி அம்மனுக்கு ஸ்வர்ணாபிஷேகத்தில் அபிஷேகமும் பண்ணி முடித்தாச்சு. அதுக்கு வந்து கடைசியாக ஒரு பாட்டில் பன்னீர் வச்சுருந்தேன். ஸ்வர்ணாபிஷேகத்துக்கு அம்மனுக்கு நகையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பன்னீர் வச்சு பூ வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு ஆர்த்தி காமிக்கணும். இங்கே வந்து கற்பூரம் எரியாதுன்னு நாங்கள் ஊதுவத்தி ஆர்த்தியை காமிச்சிருவோம். அதுக்கப்புறம் எல்லா அபிஷேகமும் முடிஞ்சு அம்மனை வந்து நல்லா வந்து கழுவி அந்த இடத்த நீட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து தண்ணி பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வரணும். இது 3 பகித்தி தண்ணி வந்து என் கணவர் கொண்டு வந்து வச்சாங்க. அதனால் வந்து மற்ற அபிஷேகம்லாம் வந்து ஒரு ஒரு சொம்பு ஊற்றிட்டு ஸ்வர்ணாபிஷேகம் பண்ணும்போது மட்டும் நல்லா அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு, ஏன்னா வந்து ஸ்வர்ணாபிஷேகம் பண்ணும்போது பன்னீர் ஊற்ற போகிறேன். பன்னீர் வந்து கடைசியாக பண்ணும்போது வாசனையாக இருக்கும். ஏற்கனவே பன்னீர் அபிஷேகம் பண்ணியாச்சு. ஆனால் ஸ்வர்ணாபிஷேகம் பண்ணும்போது பன்னீரில் அபிஷேகம் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்வர்ணாபிஷேகத்துக்கு பூ வச்சு ஆர்த்திலாம் காமிச்சிட்டு அந்த பூவை நம்ம வச்சுக்கிட்டு அந்த மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம நகையெல்லாம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த மறுபடியும் ஒரு சொம்பு நல்ல தண்ணி விட்டு கழுவி விட்டு இனிமேல் வந்து அம்மனுக்கு அலங்காரம் தான். இந்த மாதிரி தாங்க 11 அபிஷேகம் இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. அபிஷேகத்தை நேரில் பார்க்க முடியலனாலும் எங்கள் அம்மனை வந்து இந்த யூடியூப் மூலமாக எல்லாருக்கும் காமிச்சதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. 40 நிமிஷம் அபிஷேகத்தை 5.5 நிமிஷத்தில் முடிச்சிட்டேன்.